நான் இப்போ உள்ள அரசியல் கட்சிகளை பற்றி சொல்லும்போது என்னன்னா, இப்போ நம்மளை ஆண்டுட்டு இருக்கிற கட்சியாக இருக்கட்டும், விடியலை நோக்கி பயணம். அந்த விடியலை நோக்கி பயணத்தில் நான் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று தான் நான் சொல்லுறேன். இந்த ஆளுங்கட்சி ஒரு கணவனை இழந்த ஒரு பொண்ணான எனக்கு, என்னுடைய இரண்டு சின்ன பெண் குழந்தைகளுக்கு கொடுத்த மிகப்பெரிய தண்டனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு அந்த பொண்ணோட கணவனை இழக்கும் போது அந்த கணவனோட முகத்தை கடைசியா ஒரு தடவை பார்க்கறதுக்காவது வாய்ப்பு கிடைக்கும். ஆனா எனக்கும் என்னுடைய இரண்டு சின்ன பெண் குழந்தைகளுக்கும் இந்த தமிழக அரசு இப்ப நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆளும் கட்சி, சர்வாதிகாரம் பிடிச்ச கட்சி என்ன பண்ணுனாங்கன்னா, அந்த ஒரு வாய்ப்பை கூட just one second, even one second எங்களுக்கு தரல. இதுதான் இது உங்களோட அதிகார திமிர், ஆளுங்கட்சியோட அதிகார திமிர். என்னுடைய கணவரோட உடம்பு ஆசாரிப்பள்ளம் மருத்துவ கல்லூரியில இருக்குது. அங்கிருந்து என்னுடைய கணவரை உடம்பை எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரே உரிமை உடையவ நான், மனைவியா நான் இருக்கிறேன். நான் இருக்கும்போது என்னுடைய கணவரோட உடலை எவனோ எடுத்துட்டு வந்து காட்டு வழியா வந்து ஒரு அனிமல், ஒரு மிருகங்களை அடக்கம் பண்றது மாதிரி ரெண்டு நிமிஷத்துல நீங்க அடக்கம் பண்ணுறீங்க. எனக்கோ என்னுடைய இரண்டு சின்ன பெண் குழந்தைகளுக்கோ அந்த முகத்தை கூட காட்ட மாட்டேங்கிறீங்க. என்னுடைய கணவருக்கு இறுதி சடங்கு செய்வதற்கு நீ யார்? அதான் என்னுடைய தமிழக அரசுக்கு நான் கேட்கறது. மனித உரிமை மீறல் நடந்து கொண்டிருக்கிறது, மனித உரிமை மீறல் நடந்து கொண்டிருக்கிறது. என் கணவரோட உடம்ப இறுதி சடங்கு பண்றதுக்கு நீ யார் அப்படின்னு தான் நான் இந்த தமிழக அரசை பற்றி கேட்கிறது. என்னுடைய குழந்தைங்க கடைசியா அப்பாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்கை செய்யறதுக்கு ஒரு நாலு போலீஸ்காரங்க போதும் அப்படின்னு முடிவு பண்றதுக்கு நீங்க யாரு? தினமும் பள்ளிக்கு போய் சென்றுட்டு வீட்டுக்கு வர பிள்ளைங்க அப்பாவுக்காக காத்திருந்து அப்பாவை பார்த்து பேசி அப்பாவுக்கு தினமும் முத்தம் கொடுத்து அப்பான்னு சொல்லிட்டு கூப்பிடுற ஒரு குழந்தைங்க கடைசி நிமிஷத்துல அந்த அப்பாவோட முகத்தை கூட உங்களால காட்ட முடியாம ரகசியமா கொண்டு திமுக ஆட்சியோட ஒரு அதிகார வர்க்கத்தால நீங்க என்ன பண்றீங்க, அடக்கம் பண்றீங்க. இன்று வரைக்கும் ஐந்து மாதங்கள் ஆகுது. நான் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு மாதத்துக்கு ரெண்டு முறை நான் எதுக்கு போயிட்டு வரேன்னா, என்னுடைய கணவரோட உடலில் உள்ள அந்த எலும்பையாவது தாருங்க, என்னோட குடும்ப கல்லறையில் நான் வந்து கடைசியாக நானும் என் குழந்தைங்களும் இறுதி சடங்கு பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு போயிட்டு வந்திருக்கிறேன். ஆனால் என்ன சொல்லுறாங்கன்னா, இப்போ இருக்கிற நீதிபதி சொல்கிறாரு, அது நான் திமுகவில் அட்வொகேட்டாக இருந்து அவங்கக்கிட்டே நான் காசு வாங்கி நான் வந்த ஒரு நீதிபதி, ஒரு ஜட்ஜு. அதனால நான் என்ன பண்ண முடியாது, இந்த பெஞ்சு மாறட்டும், அடுத்த பெஞ்சில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே கொஷின் இதே ஆன்சர் நான் எத்தனை வாட்டி எத்தனை பேர் பண்ணிருக்கிறீங்க. உங்களால எல்லாம் பண்ண முடியலைன்னா எதுக்கு இந்த மாதிரியான உயர் பதவிகளில் நீங்கள் இருக்கணும்? எதுக்கு இந்த மாதிரியான ஒரு உயர் பதவிகளை இருக்கணும்? வரவங்க எல்லாருமே திமுகவில் உள்ள ஜட்ஜா தானே அஞ்சு மாசமா வந்துட்டு இருக்கிறீங்க. நானும் மாதத்துக்கு ரெண்டு முறை நானும் என் கணவரோட உடம்புல உள்ள எலும்பையாவது தாங்க நான் என்னோட குடும்ப கல்லறையில அடக்கம் பண்ணணும், நானும் என் குழந்தைங்களும் கடைசியா செய்ய வேண்டிய ஈம சடங்கு இறுதி சடங்கு செய்யணும்னு சொல்லிட்டு நானும் வந்து கேட்டுட்டு இருக்கிறேன். இல்லை இந்த பெஞ்சு மாறட்டும், எத்தனை பெஞ்சு தான் மாறியாச்சு, மாதம் ஐந்து முடிஞ்சு போச்சு. யாருமே என்னது நான் எதுக்கு போய் இது பண்ணணும், அடுத்த வார ஜட்ஜி ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு போட்டு நம்ம எதுக்கு சிக்கலில் மாட்டணும், நம்ம எதுக்கு பிரச்சனையில் மாட்டணும் அப்படின்னு ஒவ்வொருத்தராக என்ன பண்ணுறாங்க, கை கழுவி விட்டுட்டு இருக்கிறீங்க. மனித உரிமை மீறல் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒரு குடும்ப உறுப்பினர்கள் நாங்கள் இருக்கும்போது எங்களோட அனுமதி இல்லாமல் நீங்களே என்னோட ஒரு சிக்னேச்சர் இல்லாமல் நீங்களே மெடிக்கல் காலேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வரீங்க, பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண பாடியை எடுத்துகிட்டு வரீங்க, நீங்களே ரகசியமாக கொண்டு அடக்கம் பண்ணுறீங்க. என்னோட கணவரோட உடம்பை தொடுறதுக்கோ அதை அடக்கம் பண்ணுறதுக்கோ இறுதி சடங்கு பண்ணுறதுக்கோ எனக்கும் என் குழந்தைங்களுக்கு தான் உரிமை உண்டு தவிர அதை பண்ணுறதுக்கு தமிழக அரசுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது? மனித உரிமை மீறல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? ஆளும் கட்சியில் இருக்கிறவனுள்ள அதிகார திமிரு உங்களுக்கு. இது எல்லாமே மாறப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காமராஜர் எந்த மாதிரி தமிழகத்தில் பொற்காலமாக வாழ்ந்து அவர் மறைந்தாரோ அதே மாதிரி நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் மறுபடியும் இந்த ஆட்சி, நாம் தமிழர் ஆட்சி அமையதான் போகுது. அப்போ வந்து நீங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்க தான் போறீங்க. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மாற்றம் என்பது மாறாத ஒன்று, அது மட்டும்தான் மாறாத ஒன்று. அதனால எப்பவுமே நீங்க தான் இருப்பீங்க அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாம். ஆட்சி மாறிக்கொண்டே தான் இருக்கும். எப்பவுமே நீங்க ஆண்டு கொண்டோன்னா இருக்க மாட்டீங்க. எங்களுக்கும் வந்து ஆட்சிகள் வரும், அப்போ நாங்கள் வந்து கேள்வி கேட்போம், அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் தங்கை அபிநயா போட்டியிட்டாங்க. பத்தாயிரத்தி அறுநூற்றி ரெண்டு வாக்குகளுமே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு முதல் வெற்றி கிடைச்சாச்சு அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம எதிர்த்து நின்ன அத்தனை கட்சிகளும் நாம் தமிழர் கட்சியை கண்டு பயப்படுது. நாம் தமிழர் கட்சியை கண்டு மற்ற கட்சிகள் பயப்படுதுன்னா அப்படின்னா கண்டிப்பா Naamtamilarkatchi வெற்றியோட முதல் படியை தொட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வெற்றி பெற்றாச்சு, அதனோட முதல் படி நம்ம வந்து தொட்டாச்சு. அடுத்த படி சுலபம்தான். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காமராஜர் வாழ்ந்த காலத்துல தமிழ்நாட்டோட பொற்காலமா எப்படி இருந்ததோ அதே மாதிரி அண்ணன் செந்தமிழன் சீமானின் தலைமையில அண்ணனோட ஆட்சியில வந்து மறுபடியும் பொற்காலமா அமைய போகுது. எனக்கு காமராஜரை நினைக்கும் போது ஒரு திருக்குறள் தான் எப்பவுமே ஞாபகம் வரும். என்னன்னா, தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. இதோட விளக்கம் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பிறந்தோம் இறந்தோம் அந்த மாதிரி இல்லாம சாதிச்சு மக்களோட மனதுல இறந்ததுக்கு அப்புறமும் இடம் பிடிக்கிறது, சரித்திரத்துல இடம் பிடிக்கிறது ஒரு சிலராக தான் இருப்போம். நம்ம இன்னைக்கு இத்தனை பேர் கூடியிருக்கிறோம், இதுல எத்தனை பேர் நம்மளோட இறப்புக்கு பின்னாலேயும் மக்களோட மனதுல இருப்போம்னு தெரியாது. ஆனா ஐயா பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசர் இன்றும் நம்மளோட மனதுல வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதே மாதிரி தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, வருங்கால நம்முடைய தலைமுறைக்காக பல வருடங்களாக கத்தி கத்தி மக்களிடையே அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இதை கேட்கிறவங்க உண்மையாவே தன்னுடைய குழந்தைகள் மேலேயும் வருங்கால தலைமுறை மேலேயும் தூய தண்ணீர் வேணும், சுத்தமான காற்று வேணும், இந்த மலைகள் எல்லாம் இருக்கணும், நம்முடைய குழந்தைகளும் நம்மளோட ஜெனரேஷனும் இது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மக்கள் மட்டும்தான் ஓட்டு செலுத்திட்டு இருக்கிறாங்க. காசை வாங்கிட்டு வெறும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்காக ஓட்டு போடுறவங்க இந்த ஓட்டை என்ன செய்யறாங்கன்னா விலை மதிப்பற்ற அந்த ஓட்டை விற்கிறாங்க. ஆனால் மறுபடியும் காமராஜர் அந்த அதே ஆட்சி அதே பொற்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் விரைவில் மிக விரைவில் மறுபடியும் அமைய போகுது. உறுதியாக நாங்கள் நம்புகிறோம். ஏன் நம்புகிறோன்னா அத்தனை கட்சிகளும் இப்போ அண்ணன் செந்தமிழன் சீமான் மேலே அடுக்கடுக்கான அவதூறுகளையும் பொய்களையும் பேசுறதும் நாம் தமிழர் கட்சியை வந்து குறை சொல்றதும் இந்த மாதிரியா பண்ணிட்டு இருக்கிறது. நமக்கு கிடைச்ச என்னன்னா விமர்சனங்கள் தான் நமக்கு கிடைச்ச, நம்ம வளர்ந்துட்டு இருக்கிறோம், நம்ம கட்சி வளர்ந்துட்டு இருக்கிறது அப்படின்னு உள்ளதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா விமர்சனங்கள் தான். இந்த விமர்சனங்கள் தான் நம்ம ஜெயித்துருவோமோங்கிற ஒரு பயம் வந்து எதிராளிக்கு வந்திருக்கு. அதுதான் வந்து நம்ம கட்சிக்கு கிடைச்ச முதல் வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு அடுத்தது வர அந்த படிகள் எல்லாமே நமக்கு சுலபம்தான், நம்ம வெற்றி பெற்றாச்சு அப்படின்னு தான் நம்ம வந்து நினச்சிக்கணும். நன்றி. நாம் தமிழர்.